முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் என்மேல் அன்பு கூறுகிற நான் ரொம்ப பிரியமா இருக்கிறேன்னு சொல்றார். ஹல்லேலூயா. நாம் எவ்வளோ தேவனிடத்தில் அன்பு கூறுறோமோ அவ்வளவாய் நாம் அவரை துதிக்க வேண்டும், அவருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும். அவர் சொல்லுகிறார், என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து ஆசீர்வதிப்பேன். ஆசீர்வதிச்சார்னா அது தாங்கக்கூடாது, அந்த பூமி தாங்கக்கூடாத ஒரு ஆசீர்வாதம் நமக்கு வேணும்னா நல்லா கரந்தட்டி, நல்லா கரந்தட்டி, ஆண்டவரே உங்க நாமத்தை நான் நம்பி வந்திருக்கிறேன், உங்க நாமத்தை நான் உயர்த்த வந்திருக்கிறேன், உங்களுடைய சமூகத்தை நாடி தேடி ஓடி வந்திருக்கிறேன். என் இருதயத்தின் வாஞ்சைகள் விருப்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நான் சொல்லுவதை காட்டிலும் நீங்க எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. என்னுடைய ஆண்டவரே ஏக்க வாரம் கவலை எல்லாவற்றையும் நீர் அறிந்தபடினாலே உமக்கு பிரியமானதை எனக்கு நீங்க செய்யுங்கப்பா. அதுக்கு தான் ஆண்டவரே உங்களுடைய சமூகத்தில் நான் வந்திருக்கிறேன். ஆண்டவரே இந்த வருஷத்தின் கடைசி வாரத்தில் நான் வந்திருக்கிறேன். இது வரைக்கும் நீ நடத்தி வந்த எல்லா நன்மைகளை நான் நினைத்து உமக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறேன். உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து ஆண்டவரே நாமத்தை உயர்த்த வந்திருக்கிறேன். ஆண்டவரே எனக்கு கிருபை செய்யுங்கப்பா, எனக்கு இறங்குங்க என்று கோக்கும்போது ஆண்டவர் நம்மளுக்கு இறங்குகிறவராக இருக்கிறார். நல்ல கரந்தட்டி ஆண்டவர் நாமத்தை உயர்த்துவோமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அமர்ந்திருப்பேன் அருகினிலே, சாய்ந்திருப்பேன் தோள்களிலே.
அமர்ந்திருப்பேன் அருகினிலே, சாய்ந்திருப்பேன்
ஆமென். தோள்களிலே. ஏசையா நேசரே அன்பு கூர்ந்து ஜீவன் தந்தீர். ஏசையா அன்பு கூர்ந்து ஜீவன் தந்தீர். நேசிக்கிறேன் உம்மைத்தானே, நினைவெல்லாம் நீதான். சொல்லுவோமா, சொல்லுவோமா? என் நினைவு, என் பேச்சு எல்லாம் உமக்கு பிரியமா இருக்கும். மகிழ்ந்திருப்பேன் உயிருள்ள நாளெல்லாம் நேசிக்கிறேன். நல்ல விடுதலையோடு உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லை ஆண்டவரே. என் நேசர் நீர்தான், என் தகப்பன்.
நீதான். எஸ் எஸ் பாடி மகிழ்ந்திருப்பே உயிருள்ள நாளெல்லாம் அமர்ந்திருப்பே, அமர்ந்திருப்பே அருகினிலே சாய்ந்திரு. வா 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 தோள்களிலே. திரும்ப சொல்லுவோமா? அமர்ந்திருப்பே. என் பக்கத்துல நீங்க இருக்கிறீங்க. நீ பக்கத்துல இருக்கும்பொழுது உங்களுடைய மார்பில் நான் சாய்ந்து கொள்வேன் ஆண்டவரே. எஸ் எஸ் அப்பா ஏசையா நேசரே, என்னை நேசிக்கிறவர், என் மேல் அன்பு கூறுகிறவர், எனக்காக யாவை செய்து முடிக்கிறவர். எஸ் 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 அவர் என்னை நேசித்ததினால்தான் அந்த பாவத்திலிருந்து என்னை விடுவித்தார், அந்த மரணத்திலிருந்து என்னை விடுவித்தார். எஸ், தன் ஜீவனையை கொடுத்தார். நேசிக்கிறேன் உம்மை தானே, நினைவெல்லாம் நீதானே. ஓ ரபா ஷதரபா. ஆமென். உயிருள்ள நாளெல்லாம் நேசிக்கிறேன், நினைவெல்லாம் நீதானையா. ஆமென். ஓஹோ. உயிருள்ள நாளெல்லாம், உயிருள்ள என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உம்மை தவிர வேற யார் ஆண்டவர் நான் துதிப்பேன்? நீரே துதிக்கு பாத்திர, எல்லா கனத்துக்கு பாத்திர, நீரே மகிமைக்கு பாத்திர. எஸ் எஸ் நீரே என் ஜீவனாயிருக்கிறீர், பெலனாயிருக்கிறீர் ஆண்டவரே. எனக்கு எல்லா விதத்திலும் போதுமானவராக இருக்கிறீர். உம்மை நான் துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு. இதுவரைக்கும் நான் நிற்பது நிர்மூலமாகாது இருப்பது உம்முடைய சுத்த கிருபை. அந்த கிருபையினால் நான் நிலை நிற்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை உயர்த்த துதிக்க வந்திருக்கிறேன் ஆண்டவரே. என்னை கண்ணோக்கி பாரு. ஓஹோ, என் உயிரே, உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உலகத்தை வெறுக்கிறவன் தான் கிறிஸ்துவுக்கு பிரியமாக செய்ய முடியும். ஆண்டவரே, என் உணர்வு, என் பேச்சு எல்லாம் நீங்க தான். உம் நாமம் துதிக்கையிலே இயேசையா, உம் அன்பை ருசிக்கையிலே ராஜா. எஸ். ஓ ரபா ரபா. ஆமென். திரும்ப சொல்லுமா, திரும்ப சொல்லுவோமா? உம் நாமம் துதிக்கையிலே. ஓ, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான இயேசு. Yes, yes. ஆமென். உம் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். உம் வசனம், உம் வசனத்தை, உம்முடைய வார்த்தையை நான் ஆண்டவரே வாசிக்கும் பொழுது அது எனக்கு பலனா இருக்கு, எனக்கு சமாதானமா இருக்கு, எனக்கு சந்தோஷமா இருக்கு. விடமாட்டேன் ஆண்டவரே, உங்க வசனத்தை வாசிக்காம இருக்க மாட்டேன். இரவு பகல் அதை வாசிப்பேன், அதை நான் தியானிப்பேன். ராஜா. எஸ், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை கொடுப்பான். அவன் இலையுதிராதிருப்பான். எஸ், எஸ், எஸ். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஓஹோ, நானே இயேசு, என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். ஓ ரப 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 ஷல ரப நீங்க தான், நீங்க தான், நீங்க தான். கேட்போம், கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. என்னோடு உயிரோடு கலந்திருக்கிறீங்களே, உங்களுடைய அன்பை நான் ருசி பார்ப்பேன் ஆண்டவரே, உமக்காக வாழ்வேன் ஆண்டவரே. எஸ், எஸ். உம் திருநாமம் உலகத்திலே உயர்ந்த அடைக்கல அரண் தானே. உம் உங்களுடைய நாமத்தை நம்புகிறவர்களை நீர் ஒரு நாளும் வெறுக்க மாட்டீங்க, தள்ள மாட்டீங்க, அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பீங்க. திரும்ப பாடலாமா? திரும்ப பாடலாமா? என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினாலே அவனை நான் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். எஸ். அரண் தானே. திரும்ப பாடலாமா? அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாக இருப்பானே. ராஜா நீதிமான். எஸ் அப்பா. என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு. வா வா வா, நான் உம்மை துதிப்பேன். ஆமென். என் உயிரான இயேசு. ஓஹோ, என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா, உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்த வந்திருக்கிறோம், உம்மை துதிக்க வந்திருக்கிறோம். என் உயிரான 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 சொல்லுவோமா? என் உயிரான இயேசு, என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே, எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான். ரபா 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 ரபா. எல்லா விடுதலையோடு கரத்தை தட்டி. எஸ் எஸ் எஸ். ஆமென் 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 ஆமென். எந்த சூழ்நிலையிலும், எந்த சூழ்நிலையிலும், வியாதியின் மத்தியிலே, குறைவின் மத்தியிலே, கண்ணீரின் மத்தியிலே, வியாதியின் மத்தியிலே நான் உம்மை துதிப்பேன். இயேசுவே உம்மை. ஓ ஓ ஓ. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியில இருந்தவரும் நீர்தான், ஆண்டவரே என்னோடு கூட இருப்பவரும் நீர்தான். நீ நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறீர். எந்த காலத்திலோ. ரா, வா, ரா, வா, ரா, வா, ரா, வா. நல்ல விடுதலையோடு, நல்ல விடுதலையோடு, நல்ல கரம் தட்டி. ஓ ரா, வா, ரா, வா, ரா, வா, ஷதா, ரவோ. ரபா, லபா, தியா, லபா, கரா, துஷ்கர, ரபா. எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆமென். துதிப்பேன். தாய் தந்தை நீரே, ஆதியும் நீரே, தாவரும் நீரே, என் தாரகம் நீரே. தாய் தந்தை நீரே. மாம்சமான தாய் தகப்பன் எனக்கு இல்லாது இருந்தாலும் நீரே பரம தகப்பனாய் என்னோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறீர். திரும்ப சொல்லுவோமா? தாய் தந்தை நீ. எஸ். அருமையான பிள்ளைகளே, உன் தகப்பன் உன்னை விட்டு போயிருக்கலாம், உன் தாய் உன்னை விட்டு போயிருக்கலாம், ஆனால் இரக்கத்தின் தகப்பன் உன்னோடு கூட இருக்கிறார். எஸ் எஸ். ஹல்லேலூயா. ஆமென். உனக்காக இறங்குவார், உனக்கு உதவி செய்வார், உன் தேவைகள் அனைத்தும் சந்திப்பார். கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. ஏசப்பா எனக்கு இறங்கும், ஏசப்பா எனக்கு இறங்கும். ஆமென். துதிப்பேன், துதிப்பேன். வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாதையில் நீரே, என் நீரே. இந்த வாழ்வு உமக்கு தான் ஆண்டவரே. நான் போகிற காரியங்கள் எல்லாம் வாய்க்க செய்கிறவர் நீர்தான் ஆண்டவரே. நன்மையானதை தேட செய்கிறவர் நீங்கதான். இந்த காலத்திலோ ஓ ரபா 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 துதிப்பே. ஆமென், ஆமென். எந்த நேரத்திலோ இயேசுவே. விடுதலையோடு பாடுங்களம்மா, விடுதலையோடு பாடுங்களம்மா. ஆமென். வானிலும் நீரே, பூவிலும் நீரே, ஆழியில் நீரே, எல்லாவற்றில் நீரே. நான் என்னை கூப்பிடும் போது நீர் ஆண்டவரே, அந்த பரத்திலிருந்து இறங்கி வருகிறவராயிருக்கிறீர், எனக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறீர். ஆமென் ஆண்டவரே. இந்த பூமியிலே என்னுடைய வாழ்நாட்கள் நீடித்திருக்கும்படியாய், நன்மையானதை தேடும்படியாய் சொல்லிக் கொடுக்கிறவர் நீர்தான் ஆண்டவரே. எந்த காலத்திலோ. ஆமென். இயேசுவே. ஹல்லேலூயா. வாயினால வார்த்தைகளை சொல்லி நீங்க பாடும்போது அந்த துதி பரலோகத்தில் அங்கீகரிக்கப்படும். எஸ், அது துதிக்கு பயப்படத்தக்கவர். அவர் இறங்கி வந்து உதவி செய்கிறவராய் இருக்கிறவர். துன்ப நேரத்தில் இன்பமும் நீரே, இன்னல் வேளையே மாறேரா நேசர். எஸ், எஸ். உபத்திரப்படும் போதோ பாடுபடும் போதோ அவர் உனக்கு தூரமாயிருந்து அவர் பார்க்கிற தேவன் அல்ல, வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல, உனக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். எஸ், எஸ். இன்னல் வேளையில் மாறாதவர் நீரே, எந்த காலத்திலோ நன்றியாலும் அப்பா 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 துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே, எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆறுதல் நீரே, ஆதாரம் நீரே, ஆசையும் நீரே, என் ஆனந்தம் நீரே. என்னை ஆறுதல் படுத்துகிறவர், என்னை தேறுதல் படுத்துகிறவர், என்னை மேல் அன்பா இருந்து எனக்கு எல்லாவற்றையும் உதவி செய்கிறவரை நான் நேசிக்கிறேன். ஆமென். ஓ, எந்த காலத்திலோ. ஆமென். எந்த வேளையிலும் துதிப்பேன் இயேசுவே. சொல்லுவோமா? ஐயா வாழ்க, வாழ்க, ஓம் நாமம் வாழ்க. இந்த பூமியிலே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, பரலோகத்திலே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவான காரியங்களை உம்முடைய வாழ்க்கையில் செய்கிறவரே, உம்முடைய நாமத்தை நான் உயர்த்துகிறேன், உம்முடைய நாமத்தை சொல்லி துதிக்கிறேன். Yes, yes, yes. ஆமா, வாழ்க. ஓ, வாழ்க, வாழ்க, வாழ்க. நல்ல கரம் தட்டி ஆண்டவர் நாமத்தை உயர்த்துவோமா? ஹalleluya, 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 ஹalleluya.
நன்றி.
நன்றி நிறைவுட நன்றி பரிசுத்தர்க்கே
நன்றி.
குமாரன் இயேசுவே தந்தார்.
நன்றி.
உள்ளம் நிறைவுடன் நன்றி பரிசுத்தர்க்கே நன்றி தேவகுமாரன் இயேசுவை தந்தார். பலவீன பலவான் என்று சொல்வார், தரித்திரர் செழித்திடுவார். தேவனின் செயல் இதுவே நமக்கா பலவீன சொல்வார், தரித்திரர் செழித்திடுவார். தேவன் செயல் இதுவே நமக்கா நன்றி. Give thanks with a grateful heart. Give thanks to the Holy One. Give thanks because He's given Jesus Christ, His Son. And now, let the weak say, I am strong. Let the poor say, I am rich. Because of what the Lord has done for us. And now, let the weak say, I am strong. Let the poor say, I am rich. Because of what the Lord has done for us. Give thanks, give thanks. உள்ளம் நிறைவுடன் நன்றி, பரிசுத்தரே நன்றி, தேவகுமாரன் இயேசுவே நன்றி, உள்ளம் நிறைவுடன் நன்றி, பரிசுத்தரே நன்றி, குமாரன் இயேசுவை தந்தார். பலவீனன் பலவான் என்று சொல்வார். தரித்திரன் செழித்திடுவான். தேவனின் செயலிதுவே நமக்காய் பலவீனன் தரித்திரன் செழித்திடுவான். தேவன் செயலிதுவே நமக்காய் நன்றி. நல்ல கரந்தடி ஆண்டவர் நாமத்தை உயர்த்துவோமா? ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
Hallelujah. Yes, Lord.
நம்மை உயர்த்துகிறவர் ஒருவர் இருக்கிறார். நம்மை பலப்படுத்துகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை ஒருபோது நம்மை கைவிடாதவர், விட்டு விலகாதவர், நம்மோடு எப்போதும் இருக்கிறவர், இருக்கின்றதாகவே இருக்கிறார் என்று வேதம் அழகா சொல்லுது. அப்படி எப்படி இருக்கிறாரு? அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் வேதம் சொல்லுது. நம்முடைய வாழ்க்கையில அவருடைய ஊழியத்தில அவர் நன்மை செய்வார் என்று விசுவாசித்து விசுவாசித்து நல்ல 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 இதுவரைக்கும் எனக்கு நன்மை செய்தங்கப்பா, இனிமேலும் நீங்க செய்ய போகிறீங்க. வருகிற வருடத்தினுடைய காரியங்கள் எல்லாம் உங்களுடைய கரத்துல இருக்கிறது, என் காலங்கள் உங்களுடைய கரத்தில் இருக்கிறது என்று இந்த வேதத்தை நாங்கள் வாசிக்கிறோமே. எல்லாவற்றையும் நன்மைக்கு எதுவாக நீ செய்து முடிப்பீர் என்று நான் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். அதை அந்த வார்த்தையை நாங்கள் சொந்தப்படுத்திக் கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அதை எங்களுக்கு பலன் செய்யட்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்ப்பேன், ருசித்து பார்ப்பேன். அவருடைய நன்மையினாலே நிரப்பப்படுவேன். அவரே எல்லாவற்றையும் எனக்காக செய்து முடிப்பார், எனக்காக செய்து முடிப்பார். வரும் காரியங்களை என்னிடத்திலே கேளுங்கள் என்று சொன்னீரே, உம்மிடத்திலே கேட்கிறோம். நன்மையானது செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். என்னோட துதிகன மகிமை இல்லாமல் இருக்கிற எடுக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். மறுபடியும் கரந்தடி அவருடைய நாமத்தை உயர்த்துவோமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Family prayer.